Hi friends, welcome to my channel. இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. என் பெயர் விஷாலினி. எனக்கு வயது இப்போது இருபது வயது ஆகின்றது. ஆறு மாதத்திற்கு முன்புதான் திருமணம் நடந்தது. எங்கள் வாழ்க்கை இனிதாக போய்க் கொண்டிருந்தது. எங்கள் இருவருக்கும் இடையில் பெரும் இடியாய் வந்தது. ஆனால் என் கணவருக்கு பிடித்தது மற்ற ஆண்களைப் போல் அவரும் மதுவுக்கு அடிமையாய் இருந்தார். இரவு எது பகல் எது என்று தெரியாமல் குடித்து கொண்டிருந்தார். என்னுடன் பணிபுரியும் நண்பர் செல்லும் வழியில் என் கணவர் குடித்துவிட்டு கீழே விழுந்து கிடந்ததை பார்த்தவர் உடனே போனில் நான் வீட்டுக்கு வரேன், உன் கணவர் குடிபோதையில் விழுந்து கிடப்பதாகவும் அவரை அழைத்து வருகின்றேன் என்று என்னிடம் போனில் கூறினார். நான் உடனே சரி வாங்க என்று கூறினேன். அவர் வருவதற்கு முன் என் கணவரின் அம்மாயிடம், உங்கள் மகன் சென்ற இடமெல்லாம் குடித்துவிட்டு கிடக்கின்றாராம், என் நண்பர் அவரை அழைத்து வருகின்றார், நீங்கள் என் கணவரை கண்டியுங்கள் என்று கூறினேன். உடனே கதவை தட்டும் சத்தம் கேட்டபோது நான் ஓடி சென்று கதவை திறந்தேன். அங்கு என் கணவர் என் நண்பன் மேல் சாய்ந்து இருந்ததை பார்த்தவுடன் நான் பதறி என்ன ஆயிற்று என் கணவருக்கு என்று கூறியபடியே என் கணவர் கையை பிடித்து உள்ளே அழைத்து சென்றேன். என் கணவரின் மற்றொரு கையை என் நண்பர் பிடித்தார். எங்கள் ரூமிற்கு வந்தவர் என் பெட்டிலில் என் கணவரை அமர வைத்தார். என் கணவர் அமரக்கூட முடியாமல் அங்கேயே சாய்ந்து விட்டார். சாய்ந்த நேரத்தில் என் கணவரை தாங்கி பிடிக்கும் நேரத்தில் என் புடவை விலகியது. அதை கவனித்த என் நண்பர் பார்த்ததும் பார்க்காதபடி இருந்தபோது வேர்த்து கொட்டியது. அவரை கவனித்த நான், ஏன் இப்படி உங்களுக்கு வேர்க்கின்றது என்று கேட்டேன். அவர் ஒன்றுமில்லை என்று உன்னை என்னை உற்று பார்த்தவுடன் நான் என்னை கவனித்தேன். என் உடையை சரி செய்து கொண்டு சரி சரி அமருங்கள், சாப்பிட்டு விட்டு செல்லலாம் என்று கூறினேன். அவர் அதையெல்லாம் ஒன்றும் வேண்டாம் என்று எழுந்திருக்கும் தருணத்தில் என் கணவர் குடிபோதையில் நல்லா உறங்கிக் கொண்டிருந்தார். என் நண்பரின் கால்கள் என் புடவை மேல் பட்டு அது தெரிந்தோ தெரியாமலோ நடந்தது. அப்பொழுது நான் நகரும் பொழுது அது தடுமாறி நான் அவர் மேல் விழுந்தேன். அவரும் நானும் அதே பெட்டிலில் விழுந்து விட்டோம். அப்பொழுது என் கணவர் ஒரு புறம், மறுபுறம் என்னுடைய நண்பரும் நானும். அவர் முகத்தில் வேர்வை புருவத்தில் நான் துடைக்க உடனே அவர் உனக்கு வேர்க்கின்றதே என்று என் அருகே மிக அருகே வந்தார்.
சரி சரி, என் கணவரை பற்றியும் என் மாமியாரை பற்றியும் என்னை பற்றியும் சற்று சொல்கின்றேன். என் கணவர் இந்த குடிப்பழக்கம் என்று ஆரம்பித்து இன்று நான் நினைக்க மாட்டேன். ஏன் என்றால் இது பல நாள் பழக்கம் உள்ளவராக இருக்க வேண்டும். ஏனென்றால் மாமியார்கிட்ட நான் சொல்லும் பொழுது அவர் பெரிதாக நினைக்கவில்லை. இது ஒரு விஷயமா? ஊரில் யாரும் பண்ணாததை என் பையன் செய்து விட்டானா, சும்மா போவியா என்று சொல்லிவிட்டு சென்று விட்டனர். அழுகை வந்தது. என் நினைவில் என் அப்பா மனநிலை சரியில்லாதவர். என் அண்ணன் திருமணம் முடிந்து தனியாக உள்ளார். அம்மா அப்பாவை பார்த்து கொண்டு இருக்கும் சூழ்நிலையில் நான் யாரிடம் சொல்வது எனக்கு தெரியவில்லை. சரி, இதுதான் என்னுடைய வாழ்க்கை என்று நினைத்து வாழ்ந்து கொண்டிருந்தேன். என் மாமியார் டிவி பக்கத்தில் இருந்து அனைத்து தொடர் சீரியல்களையும் பார்த்து விடுவார். இது மட்டுமில்லை, முடிந்த சீரியல்களையும் பார்ப்பார்கள். அந்த வயது உடையவர்கள் எங்கள் வீட்டிற்கு மாலை நேரங்களில் வருவார்கள். அவர்களிடம் மாமியார் நாடகத்தை பார்க்காதவரிடம் நேரில் பார்ப்பது போல் சொல்லிக்கொண்டு இருப்பாள். இதை பார்க்கும் பொழுது எனக்கு அப்படி கோபம் வரும். நம்ம வீட்டுல உள்ள பிரச்சனையே சரி செய்ய முடியல, இதுல நாடகத்தில் உள்ள பிரச்சனையை பற்றி பேசிக்கொண்டு இருக்கிறாரே என்று நினைப்பேன். என் கணவரிட என் கணவரிடமிருந்து வருமானம் இல்லாத காரணத்தினால் என் மாமியார் வயதான காலத்தினால் வேலைக்கு செல்லும் வேலைக்கு ஒன்றும் செல்லவே மாட்டார்கள். அவர் வீட்டில்தான் இருப்பார். அவருக்கு பென்ஷன் பணத்தை வைத்து அவர் செலவுகளை பார்த்து கொள்கின்றார். ஆனால் என் செலவுகளுக்கு வீட்டில் வரவு செலவுக்கு பணம் இல்லாத காரணத்தினால் நான் வேலைக்கு போகும் கட்டாயத்தில் தள்ளப்பட்டேன். அப்பொழுது பல இடங்களில் வேலை தேடி செல்வதும் வழக்கமாக வைத்திருந்தேன். எனக்கு நான் நினைத்தபடியே நல்ல சம்பளம் கிடைக்கும் வேலையும் கிடைக்கவில்லை. மற்றும் வேலை கிடைத்தால் வேலை முடிந்து வீடு திரும்பும் நேரம் மிகவும் தாமதமாக இருக்கும். வீட்டுக்கு வரும் சூழ்நிலையும் ஏற்படுகிறது. ஆகையினால் அதை நான் விரும்பவில்லை. அப்படி ஒரு நாள் ஒரு மிக பெரிய ஜவுளி கடையில் வேலை கேட்டு பார்க்கலாம் என்று நான் உள்ளே சென்று விசாரித்தேன். அப்பொழுது அங்கு பணிபுரிந்தவர்கள் நீங்கள் மேனேஜரை மேலே போய் பாருங்கள் என்று கூறினார்கள். என்னை அழைத்து செல்வதற்கு ரவி என்ற ஒருவரை என்னிடம் அனுப்பி வைத்தார்கள். நான் படிக்கட்டுகளில் ஏறினேன். உடனே அவர் படிக்கட்டிலில் செல்ல வேண்டாம், வாங்க நம்ம லிப்டில் செல்லலாம் என்று கூறினார். நான் உடனே லிப்டே இல்லையே, வேண்டாம் என்று சொன்னேன். பயப்படாதீர்கள், வாங்க, நாம எல்லாம் ஒரே இடத்தில்தான் இனி வேலை செய்ய போகிறோம், அப்புறம் என்ன என்று கூறி என்னை அழைத்து சென்றார். மேலே சென்றவுடன் அங்கு இருந்த மேனேஜரை அவன் சந்திக்க வைத்தார். நான் அவரிடம் அவரிடம் கிட்டே சென்று, மேனேஜர், அப்படியெல்லாம் ஒன்றும் இங்கே வேலை இல்லை அம்மா, இங்கே சேல்ஸ் மிக குறைவாகத்தான் உள்ளது. ஆகையினால் நான் பிறகு உன்னை வேலைக்கு சேர்த்து கொள்கின்றேன் என்று கூறிக்கொண்டே இருந்தார். உடனே அங்கிருந்த ரவி ஓடி வந்து, சார், இந்த பொண்ணு வேறு யாரும் இல்லை, எனக்கு தெரிஞ்ச மாமா பொண்ணு தான், வேலைக்கு வைத்து கொள்ளுங்கள், நான் டெய்லி அழைத்து வந்து விடுகின்றேன் என்று சொன்னார். என்னம்மா அவன் சொல்ற மாதிரி நீ சொந்தக்கார பொண்ணா என்று மேனேஜர் என்னை பார்த்து கேட்டார். ஆம் என்று சொல்லுங்கள் என்று ரவி கண் ஜாடையில் கூறினான். நான் வேலை கிடைக்க வேண்டுமே என்பதற்காக ஆம் சார் என்று சொன்னேன். மேனேஜர் சரி என்று சொல்லி என்னை நாளை முதல் வேலைக்கு நீ வந்துவிடு என்று கூறினார். என் சம்பளம் எவ்வளவோ என்பதையும் விவரத்தையும் என்னிடம் கூறினார். நானும் சரி என்று கூறினேன். நான் உடனே லிப்டின் வழியாக நாங்கள் இருவரும் வந்தோம். அப்பொழுது எனக்கு நீங்கள் வேலை வாங்கி கொடுத்ததற்கு மிக்க நன்றி என்று கூறினேன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், ஒருவருக்கொருவர் என்ன இதனால் என்று கூறினார். நானும் சரி என்று என் வீட்டிற்கு கிளம்பினேன். எனக்கு கிடைத்த வேலை மிக நன்றாக இருக்கும் என்று எண்ணினேன். அங்கு கேண்டீன் உள்ளதாகவும் மதிய சாப்பாட்டு பிரச்சனை இல்லை, அங்கு பார்த்து கொள்ளலாம். மாலை ஐந்து மணிக்கு என் வேலைகளை முடித்துவிட்டு வீட்டிற்கு சென்று விடலாம் என்று மேனேஜர் சொல்வதை கேட்டு என் மனம் மகிழ்ச்சியுடன் என் கையில் இருந்த பணத்தை வைத்து கொண்டு என் கணவருக்கு பிடித்த மல்லிகை பூ மற்றும் சில ஸ்வீட்ஸ்களையும் வாங்கி கொண்டு விரைந்து வீட்டிற்கு சென்றேன். செல்லும் வழியில் என் கற்பனையில் என் கணவருடன் இன்று சந்தோஷமாக இருக்கலாம். ஏனென்றால் நாளை முதல் நான் வேலைக்கு செல்கின்றேன். மாத சம்பளம் வரும், அதை வாங்கி வீட்டு செலவுகளுக்கும் என்னுடைய தேவைகளையும் பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்தவாறே வீட்டிற்கு சென்றேன். வீட்டிற்கு சென்றவுடன் அங்கு நடந்த நிகழ்வே வேறே. ஆம், என் கணவரும் என் மாமியார் இருவரும் சண்டை நடந்து கொண்டிருந்தது. அது என்னவென்றால், உன் மனைவி என் பேச்சை கேட்காமல் நான் வேலைக்கு செல்கின்றேன் என்று காலையில் போனவள்தான் இதுவரை வரவே இல்லை என்று என் கணவரிடம் கேட்டுக்கொண்டிருந்தார். அதற்கு என் கணவர், நான் என்ன செய்வது, அவள் என் பேச்சை கேட்கவே இல்லை, உன் பேச்சையை கேட்கப் போகின்றாள் என்று பேசிக் கொண்டிருந்தார். நான் உடனே உள்ளே சென்று, நிறுத்துங்கள், நீங்கள் பேசுவது உங்களுக்கே சரியாக தோன்றுகின்றதா? நீங்களும் சம்பாதிக்கவில்லை, நானும் வீட்டு செலவுகளுக்கு என்ன செய்வது, ஆகையினால் நான் தான் வேலைக்கு செல்கின்றேன் என்று சொன் சொன்னேன்.
இன்று கடவுள் எனக்கு புண்ணியமாக எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைத்திருக்கின்றது. நாளை காலை நான் உங்களுக்கும் உங்கள் அம்மாவுக்கும் சாப்பாடுகளை செய்து வைத்துவிட்டு வீட்டு வேலைகளை முடித்துவிட்டு செல்கின்றேன். காலை ஒன்பது மணி வேலைக்கு சென்று விட்டு மாலை சரியாக ஐந்து மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்து விடுவேன் என்று கூறினாள். கணவர், சரி சரி, நீ வேலைக்கு செல்லும்படி செல், மாதந்தோறும் எனக்கு பணத்தை கொடுத்து விடு என்று சொன்னார். என் மாமியாரும், சரி சரிம்மா, நீ வேலைக்கு செல்லலாம், வேலைக்காய் வேலைகளை நான் பார்த்து கொள்கின்றேன். என் பிள்ளையை நான் சரியில்லை என்றால் நீயாவது என் பொண்ணாக இருந்து என்னையும் என் குடும்பத்தையும் பார்த்து கொள்கின்றாய் என்று கூறினார். நான் உடனே நினைத்தேன், பணம் வந்தால் எல்லாம் மாறிவிடுமா என்று. என் மனம் நினைத்தது, சரி எதுவாக இருந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்து நான் என் ரூமிற்குள் சென்றேன். என் பின்னே என் கணவர் உள்ளே வந்து, இப்போ நீ ஏதாவது பணம் வச்சிருக்கியா இல்லையா, முன் பணம் ஏதாவது வாங்கி இருக்கிறியா என்று என்னிடம் என் கணவர் கேட்டார். அதெல்லாம் ஒன்றுமில்லை, எதற்கு கேட்கிறீர்கள், குடித்துவிட்டு மறுபடியும் ரோட்டில் விழுந்து கிடக்கவா என்று கேட்டேன். உடனே அவர், சம்பாத்தியம் வந்தவுடன் என்னை நீ கேள்விகள் கேட்க ஆரம்பித்து விட்டாயா என்று கூறியவாறே என் பக்கத்தில் இருந்த ஸ்வீட் பாக்ஸை கையில் எடுத்துக்கொண்டு விறுவிறுவென்று வெளியே கிளம்பி விட்டார். நான் என்ன செய்வதென்று தெரியாமல் மெத்தையின் மேல் அமர்ந்தவாறே நான் நினைத்தது ஒன்றும் நடக்கவில்லையே என்று மல்லிகை பூவை பார்த்தபடியே அழுந்து கொண்டிருந்தேன். என் கணவருக்கு ஏன் ஒன்றுமே புரியவில்லை. நான் எப்படி சொல்வது? கையில் என் மனைவி மல்லிகை பூவை வாங்கி வந்திருக்கிறாளே, அதை தலையில் வைத்து விடுவோம், சற்று சந்தோஷமாக இருப்போம் என்று எண்ணம் இல்லாமல் அவர் எங்கே சென்று இருப்பார், குடிக்கத்தான் சென்றிருப்பார் என்று நினைத்தபடியே அழுது கொண்டிருந்தேன். என் வாழ்க்கை இப்படியேதான் போய்க் கொண்டிருக்குமோ என்று எண்ணிக்கொண்டிருந்த நேரத்தில் அப்போது விஷாலினி விஷாலினி என்று வெளியே சத்தம் கேட்டார். வெளியே யார் என்று சென்று பார்த்தபோது என் மாமியார் என்னை பார்த்து, சும்மா அழுது வடியாத, எழுந்து வேலைக்கு போக வேண்டும், ஞாபகம் இருக்குல்ல, சாப்பிட்டு விட்டு தூங்கு போ என்று அதட்டினார். நான் சரி பார்த்துக்கலாம் என்று நினைத்து அந்த இடத்திலிருந்து நகர்ந்தேன். காலை என் வேலைகளை முடித்துவிட்டு வேலைக்கு நான் கிளம்பி விட்டேன். அங்கு சென்றவுடன் எனக்கு ஒரு யூனிஃபார்மை கொடுத்தார்கள். அதை மாற்றிக்கொண்டு என் வேலையை தொடங்கினேன். அப்பொழுது அங்கு வந்து என் நண்பர் ரவி, வேலையெல்லாம் பிடிச்சிருக்கா இல்லை இல்லையா என்று கேட்ட உடனே நான், அதையெல்லாம் கஷ்டமா இல்ல ரவி, சரி வேலை முடித்தவுடன் என் வண்டியில போகலாம், ஏன்னா நீ வேற என் மாமா பொண்ணு, உன்னை தனியா விட முடியுமா என்ன, சரிதானே என்று கூறிவிட்டு சிரித்தார். நான் அதற்கே போ போகலாம் என்று கூறிவிட்டு வேலையை பார்க்க சென்று விட்டேன். மாலை நேரம் வந்தது. நாங்கள் பேசியவாறு இருவரும் அவர் வண்டியில் சென்றோம். செல்லும் வழியில் நான் கேட்டேன், உனக்கு கல்யாணம் ஆகிவிட்டதா இல்லையா என்று. உடனே ரவி, அந்த சமயம் இதுவரைக்கும் நடக்கவே இல்லை என்றான். சரி, உடனே நான், எனக்கு கல்யாணம் ஆகிவிட்டது தானே கேட்க போற ரவி, அதெல்லாம் கேட்க மாட்டேன் என்று கூற நான் ஏன் என்று கேட்டேன். அதற்கு அவர், திருமணம் முடிந்திருந்தால் உன் வீட்டுக்காரர் உன்னை அழைக்க வந்திருப்பாரே, இல்லை என்றால் நான் பஸ்ஸில் போகின்றேன் என்று நீ கூறியிருப்பாயே, நீ எதுவுமே என்னிடம் கூறவில்லையே, நான் உன்னை அழைத்து செல்கின்றேன் என்று கூறிய உடனே நீ சரி என்று ஒப்புக்கொண்டாய், அதனால் உனக்கு திருமணம் ஆகவில்லை என்று நான் எண்ணினேன் என்று கூறினான் ரவி. அதை கேட்டு நான் அழுதேன். உடனே ரவி, நான் என்ன சொல்லிவிட்டேன், ஏன் அழுது கொண்டிருக்கின்றாய் என்று கேட்டார். நான், உன்னை ஆறு மாதங்களுக்கு முன்பு பார்த்திருந்தால் நான் உன்னை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி இருப்பேனே என்று கூறினாள். உடனே அந்த இடத்தில் பிரேக்கை பிடித்து உடனே நிறுத்தினான். வண்டி என்ன ஆயிற்று என்று கேட்டேன். என்ன என்னிடம் விளையாடுகின்றாயா என்று அவர் கேட்டார். நான் விளையாடவில்லையே, நீங்கள் வேண்டுமானால் என் வீட்டிற்கு வாருங்கள், என் வீட்டுக்காரரை காட்டுகின்றேன் என்று கூறினேன். உடனே அவர் என்னை நம்பாமல் என் வீட்டிற்கு வந்தார். அங்கு என் மாமியாரை அறிமுகப்படுத்தினேன். அத்தை, இவர்தான் என்னுடன் வேலை செய்யக்கூடியவர், இவர்தான் என்னை வீட்டில் அழைத்து வந்து விட்டார். நான் பஸ்ஸை தவற விட்டு விட்டேன், ஆகையினால் என்னை வீட்டிற்கு அழைத்து வந்தார் என்று கூறினேன். உடனே என் அத்தை, சரி அம்மா, உள்ளே உட்கார வைத்து காஃபி கொடுமா என்று கூறிவிட்டு அவர் டிவியை முன்பு அமர்ந்து டிவி பார்க்க ஆரம்பித்து விட்டார். உடனே ரவி, அத்தையா சரி இருக்கட்டும், எங்கே உன் வீட்டுக்காரரை காட்டு என்று கூறினார். நான் உடனே என் என்ன நம்ப மாட்டேங்கிற, என் கழுத்துல நீ பார்த்தியா இல்லையா என்று கேட்டேன். உடனே ரவி, ஆம் பார்த்தேன், அது ஒரு செயின் தானே என்றேன் கேட்டார். நான் உடனே அதை செயின் இல்லை, என் லைசன்ஸ் என்று சிரித்தேன். உடனே என் ரூமிற்கு அழைத்து சென்று என் கணவரை போட்டோவை காட்டினேன். பார்த்துவிட்டு அந்த மெத்தையில் அமர்ந்தான். நான் உடனே என் கதையை ரவியிடம் கூற ஆரம்பித்தேன். எனக்கு சுமார் ஆறு மாதங்களே ஆகின்றது திருமணம் முடிந்து.
என் வீட்டுக்காரர் தினமும் குடித்துவிட்டு அவர் ஒரு பக்கம் தூங்குவார், நான் ஒரு பக்கம் உறங்குவேன். இது வழக்கம்தான். நான் இதுவரை யாரையும் காதலிக்கவில்லை. ஆனால் நான் உன்னுடன் பழகும் பொழுது அந்த அனுபவத்தை நான் அனுபவிக்கின்றேன். ஆம் என்று கூற, நான் ஏன் உன் கணவரை நீ எதுவும் கேட்கவில்லையா என்று கேட்க, அவர் மது போதை மட்டும்தான் முக்கியம் என்று அந்த போதையிலேயே இருக்கின்றார். இதுவரை என்னால் மாற்றவே முடியவில்லை. என் வாழ்க்கை மிகவும் மோசமாக கொண்டிருந்தது. இந்த சூழ்நிலையில்தான் நான் வேலைக்கு செல்லலாம் என்று என் முயற்சியால் எனக்கு வேலை கிடைத்தது. உனக்கு முதலில் நன்றி நான் கூற வேண்டும். நான் இவ்வாறு கூறியவுடன் ரவி முகத்தில் ஏதோ ஒரு தெளிவு தெரிந்தது. ரவி உடனே, சரி, நீ எப்போதும் போல வேலைக்கு காலையில் வந்துவிடு, மாலை உன்னை நான் வீட்டில் விடுகின்றேன் என்று கூறிவிட்டு அவன் கிளம்பி விட்டான். என் மாமியார் வெளியில் உட்கார்ந்து அவர் டிவியவே பார்த்தபடியாக இருந்தார். யார் வந்த யார் சென்றார் என்று கூட தெரியாமல் அவர் மூழ்கி இருந்தனர் டிவியில். நான் என் வேலைகளை வழக்கம் போல் தொடங்கினேன். நான் காலை வேலைக்கு சென்று ரவி என்னிடம் வழக்கம் போல் பேசிக் கொண்டிருந்தார். அவர் மனதில் ஒரு குழப்பம் இல்லை. ஆனால் என் மனதிலோ ஒரு குழப்பம் என்னவென்றால், நான் திருமணம் ஆகிவிட்டது என்பதை சொன்னவுடன் ரவி என்னுடன் பேச மாட்டாரா இல்லையா என மாலை வீட்டிற்கு அழைத்து செல்வாரா மாட்டாரா என்று ஒரு தயக்கம் என்னுள் இருந்தது. ஆனால் ஆனால் ரவி எதுவும் அதை பற்றி என்னிடம் பேசாமல் என்னை அழைத்து சென்றார். செல்லும் வழியில் நீ ஒன்றும் கவலைப்படாதே, எல்லாம் சரியாய் போய்விடும் என்றார். நான் என் மனதில் இவரை போல் எனக்கு கணவர் கிடைக்கவில்லையே என்று நினைத்தேன். என் வீடு வந்தது. என்னை இறக்கிவிட்டு கிளம்பி விட்டார். கொஞ்ச நேரம் கழித்து போன் வந்தது. ஆம், முன்பு கூறியது போல் என் ரூமில் இருவரும் அருகில் இருந்தோம். அப்போது ரவியின் நெற்றியில் புருவத்தில் வேர்வை இருந்ததை நான் துடைத்தேன். நான் முன்பு கூறியது போல் அவருக்கு ஒரு கணவர் மனைவியுடன் எப்படி நடந்து செல்வாரோ அப்படியே ரவியும் என்னிடம் கணவன் மனைவியாக இருவரும் அங்கே இருந்தோம். அப்போது என் கணவர் ஒன்றும் தெரியாமல் போதை மயக்கத்திலே கிடந்தார். என் மாமியார் வெளியில் டிவி பார்க்கும் மும்மரத்தில் இருந்தார். அவர் ஒருவேளை நினைத்திருப்பார், நாங்கள் மூவரும் பேசிக் கொண்டிருக்கின்றோமே என்று. அதன் பிறகு வசதியாக அமைந்தது.
அவர் அனைத்தையும் முடித்தவுடன் அவர் நான் வீட்டிற்கு செல்கின்றேன் என்று கிளம்பினார். நான் உடனே சரி என்று வாருங்கள், நாளை அவசியம் நீங்கள் வர வேண்டும், நான் எதிர்பார்ப்பேன் என்று கூறினேன். அவரும் சிரித்தவாறு என்னை அணைத்து நெற்றியில் ஒரு முத்தம் கொடுத்து நான் வருகின்றேன் என்று கிளம்பிவிட்டார். என் அத்தையை பார்த்து அம்மா நான் வருகின்றேன் என்று கூறினார். உடனே அத்தை, தம்பி நீ அடிக்கடி வர வேண்டும் என்ன, சரியா, நீயும் என் பிள்ளை மாதிரிதான் என்று கூறினார். நானும் போயிட்டு வருகின்றேன் என்று கிளம்பினார். அவர் மறுநாள் என்னை வேலையிலிருந்து வீட்டுக்கு விட்டுவிட்டு அவர் நேராக ரூமிற்கு வந்து விடுவார். ரூமிற்கு வரும் முன் என் மாமியாருக்கும் பழங்கள் மற்றும் அவருக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து விடுவார். என் அத்தை அதை வாங்கி கொண்டு பல்லை காட்டியவாறே சிரிப்பார். எனக்கு ஒரு பிள்ளை, அது சரியில்லை, எனக்கு இன்னொரு பிள்ளை கிடைத்து விட்டது என்று சிரித்தவாறே சொல்வார். நான் ஏதோ எப்படியோ போகட்டும், நமக்கு பிரச்சனை இல்லை என்று நினைத்தேன். திடீரென்று ஒரு நாள் ரவி என்னிடம் சரியாக பேசவில்லை. இரு நாட்கள் வேலைக்கு வரவும் இல்லை. நான் ஏன் என்று தெரியாமல் அவர் தொலைபேசிக்கு பேச முயற்சித்தேன். அப்போது போனை மற்றொரு நபர் எடுத்தார். இனி அடிக்கடி ரவிக்கு போன் செய்யாதே, உனக்கு திருமணமாகிவிட்டது, அவனுக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை, நீ அவனை தொந்தரவு செய்யாதே என்று கூறி போனை வைத்து விட்டார்கள். அது யார் என்று எனக்கு தெரியவில்லை. நான் என்ன செய்வதென்றே தெரியாமல் இருந்தேன். ஒரு நாள் ரவி எதிர்பாராமல் சந்திக்கும் சூழ்நிலை வந்தது. அப்போது ரவி என்னை அழைத்து வண்டியில் அமர வைத்து மிக நீண்ட தூரம் சென்றோம். சென்று தனிமையில் ஒரு இடத்தில் அமர்ந்து என்னை கட்டிப்பிடித்து அழுது புலம்ப ஆரம்பித்தான். நான் ஒன்றும் புரியாமல் என்ன நடந்தது, எதுவாக இருந்தாலும் என்னிடம் மறைக்காமல் சொல்லுங்கள் என்று கேட்டேன். உடனே ரவி, சரி நான் சொல்கின்றேன், நீ மனதில் எதுவும் நினைத்து கொள்ளாதே, நான் சொல்லும் விஷயத்தை கோவப்படாமல் கேளு என்றார். பிறகு நான் அங்கு வந்து செல்வது என் குடும்பத்திற்கு தெரிந்து விட்டது. எனக்கு ஒரு தங்கையும் இருக்கின்றாள். அப்பா அம்மா வீட்டில்தான் இருக்கின்றார்கள். நான் எங்கு வந்து செல்வது? என் நண்பர்கள் என் வீட்டில் சொல்லிவிட்டார்கள். இது என் வீட்டுக்கு தெரிந்து என்னை மிகவும் கண்டித்து விட்டார்கள். அங்கு நீ அங்கு சென்றால் எங்களை உயிருடன் பார்க்க முடியாது என்று கூறினார்கள். அது கூட ஒரு பெரிய விஷயமாக எனக்கு தெரியவில்லை. என் மனதை பாதித்தது. எனக்கு எனக்கு தெரிந்த அண்ணன் ஒருவர் என்னை அழைத்து சில விஷயங்களை கூறினார். முதலில் உன் பிரச்சனை என்ன என்னிடம் சொல் என்றான். நான் தயங்கினேன். பரவாயில்லை சொல்லு, நான் யாரிடமும் இந்த விஷயத்தை நான் கூற மாட்டேன் என்று கூறியவுடன் நான் நடந்த அனைத்தையும் சொல்லிவிட்டேன். உடனே அந்த அண்ணன், அந்த பெண்ணின் பிரச்சனையெல்லாம் அவள் பார்த்து கொள்வாள், நீ மற்றவர்களிடம் சுமையை ஏன் சுமைக்கின்றாய்? உனக்கென்று ஒரு குடும்பம் உள்ளது. ஒரு எடுத்துக்காட்டு, உன் தங்கை உனக்கு தெரியாமல் ஒரு நபரை காதலிக்கின்றார் என்று வைத்துக்கொள். அந்த நபர் திருமணம் முடிந்து முடிந்த நபராக இரு உனக்கு தெரிய வருகின்றது என்றால் உன் தங்கை பரவாயில்லை என்று திருமணம் முடிந்து அவருக்கு திருமணம் முடித்து வைப்பாளா? அல்லது நீ அந்த காதல் வேண்டாம், நான் ஒரு மாப்பிள்ளை பார்த்து உனக்கு திருமணம் செய்து வைக்கின்றேன் என்று கூறுவாயா? இது சரி என்று உனக்கு எப்போது புரிகின்றதா? சரி, ஒரு பக்கம் இருக்கட்டும், நீ தவறாக எடுத்துக்கொள்ள எடுத்துக்கொள்ளாதே. உன் பெற்றோர்களுக்கு நீயும் உன் தங்கையும் இருக்கின்றார்கள். உன் அம்மா யாருக்கும் தெரியாமல் ஒருவரை காதலித்தோ அல்லது ஏதாவது அவர்கள் யாருடையோ போய்விட்டால் உங்கள் நிலை என்னவாகும்? நீ யோசித்து பார்த்தாயா? அதே போலதானே மற்றொரு பெண்ணை நீ திருமணம் முடித்து ஒரு பெண்ணை திருமணம் செய்ய நினைப்பது தவறு அல்லவா? நான் இவ்வளவு கூறியும் நீ கேட்கவில்லை என்றால் நாளை உன் குடும்பம் என்ன ஆகும்? இந்த சூழ்நிலைக்கு தள்ளப்படும். உன் தங்கை திருமணம் என்ன ஆகும்? அனைத்தையும் நீ நினைத்து பார். நீ செய்வது சரியில்லை. சரியானது ஆகட்டும், இனிமேலாவது மாறிவிடு. நீ கொஞ்சம் காலம் வெளியூரில் வேலை செய், இந்த ஊரை மறந்துவிடு, அது தானாக சரியாகிவிடும். உன் எதிர்காலத்தில் ஒரு பிரச்சனையுமே இருக்காது. உன்னிடம் நல்ல ஒழுக்கமும் பணமும் இருந்தால் உன்னை தேடி ஆயிரம் பேர் வருவார்கள். ஆனால் உனக்கென்று ஒருத்தி கண்டிப்பாக இருப்பா. அவளை நீ கண் கலங்காமல் பார்த்துக்கொள். தங்கை திருமணத்திற்கு பணத்தை சேர்த்து ஊருக்கு வா என்று சொல்லி கூறினார்கள். அதை கேட்டு என் மனம் என் பெற்றோர்கள் கூறியதை கூட இவர் கூறுகின்றார். என் மனம் என் மனம்தான் மாறாமலே என்று நினைத்து நான் உன்னிடம் புலம்பிக் கொண்டிருந்தேன். இது சரி என்று உனக்கு தெரிகின்றதா என்று என்னிடம் கேட்டார் ரவி. ஆம், அவர் கூறியது சரிதான். உன் வாழ்க்கையில் நான் தான் வீணாக குறிப்பிட்டு விட்டேன். என் வாழ்க்கையில என் கணவரை திருத்ததான் நான் பார்க்க வேண்டும். அதை விட்டுவிட்டு மற்ற ஆணிடம் நான் பழகுவது தவறாகத்தான். அதை நான் இப்பொழுது புரிந்து கொண்டேன். நீ சொல்வதிலிருந்து என் கணவரை திருத்த என்ன வழி என்று நாங்கள் பார்க்கின்றோம். நீ அந்த அண்ணன் கூறியது போல நீ கொஞ்சம் வெளியில் இருந்து உன் மனதை மாற்றி உன் குடும்பத்தை நினைத்து பார். இரு, நான் உன்னை தொந்தரவு செய்ய மாட்டேன் என்று கூறிவிட்டேன். அதை கேட்ட ரவி, சரி, நான் இதை உன்னிடம் எப்படி கூறுவது என்று தெரியாமல் நான் தான் இருந்தேன் என்று பிரச்சனையை நீயும் அந்த அண்ணனும் தீர்த்து விடுவீர்கள். இனி என் குடும்பத்திற்கு மட்டும்தான் இருப்பேன் என்று கூறிவிட்டு அந்த இடத்தில் இருந்து சென்றான் ரவி. அவர் சென்றவுடன் நான் நினைத்தேன், இவரை சந்திக்க கூடியதே இதுவே கடைசியாக இருக்க வேண்டும். இதன் பிறகு இவரை நான் பார்க்கவே கூடாது என்று நினைத்தேன். அப்போது ரவி வீட்டிற்கு சென்றவுடன் வீட்டில் உள்ளவர்கள், ரவி, நீ இங்கு இருந்தால் சரி வராது. நான் உன் நண்பர்களை தொந்தரவு தொடர்பு கொண்டு உன்னையும் வேலைக்கு அனுப்பலாம் என்று முடிவு செய்திருக்கின்றேன். நீ அங்கு சென்று ஓராண்டுக்கு இருந்துவிட்டு வா. சூழ்நிலையை மற்றும் எந்த வீட்டிலும் சூழ்நிலை மாறும் என்று வீட்டில் கூறியதை கேட்ட ரவி அவன் ஒரு நல்ல முடிவையும் எடுத்து கிளம்பி விட்டான். இது போன்ற கதைகளை கேட்டு மகிழ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.